அப்போ சென்ற முறை நடந்த கள்ளச்சாராய சாவுல சம்பந்தப்பட்டவர்கள் தாரா ஃப்ரீயாக இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். அவங்க மேலே எந்த விதமான நடவடிக்கை பாயலைன்னு அர்த்தம்.
இல்லை, இந்த அதிகாரிகளுக்கு தெரிஞ்சே இப்படி நடக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு அவங்க இதை அலோவ் பண்றாங்களா இல்ல அரசோட குறுக்கீடு அப்படிங்கிறது இருக்கா சார்?
ரெண்டாவது தான், ஒரு கண்ணுக்குட்டின்றவரோ அவர் தம்பி அவரோட ஒய்ஃபை அரெஸ்ட் பண்ணி முடிஞ்சு போடுறதில்லை. அப்படியே கள்ளச்சாராயம் ஒழிக்கப்படும் ஒழிக்கப்படாது, ஒழிக்கப்பட முடியாது. ரூட் காசு நீங்கள் வேறு புடுங்கலை.
இப்போ வந்து நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியோட டிரெக்டர் ஜெனரலை வந்து பதவியிலேருந்து நீக்கியிருக்காங்க. ஸோ ஒருத்தரை பதவியிலேருந்து நீக்கிறாங்க அப்படின்னா அங்கே ஏதோ முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு தானே சார் அர்த்தம்?
நிச்சயமாக பாஜக வந்து பெரும்பான்மை பலம் உள்ள கட்சி என்பதனால பாஜக கட்சியை சேர்ந்தவர் தான் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்படக்கூடும். இப்போ ஆளுங்கட்சியில் வந்து முன்பு போல் பலம் இல்லை. அதாவது ஆளுங்கட்சி என சொல்லலை, ஆளும் கூட்டணியை சொல்லலை.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் பாக்கி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கங்கா.
சார், கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடிச்சு ஐம்பத்தி ஆறு பேர் இறந்துருக்காங்க. சார், ஒரு குற்றம் நடக்கும்போது ஃபஸ்ட்டு சில மணி நேரம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இன்சிடென்ட்ல ரெண்டு பேர் இறந்ததுக்கு அப்புறம் கலெக்டர் சொன்ன விஷயம் என்னன்னா, அவங்க கள்ளச்சாராயம் குடிச்சு இறக்கல, வேற ஏதோ பிரச்சனை, அதனால இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதனாலேயே வந்து ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசாங்கத்தோட அதிகாரிகளோட இந்த ஒரு அணுகுமுறை எப்படி பார்க்குறீங்க?
எல்லாருமே ஏதோ ஒரு அசம்பாவிதம் ஆக்சிடெண்ட்டாக நடந்தது அப்படிங்கிறத அப்படிங்கிற மாதிரி எண்ணம் பொதுவாக தோணும் ஏதாவது ஒரு சம்பவத்தில். ஆனால் இந்த தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகளை அப்சர்வ் பண்ணி பார்த்தா இது திட்டமிட்டு பல காலமாக நெட்வொர்க் மாதிரி நடந்து வர்ற மோசமான சமூக சீர்கேடுன்னு புரிஞ்சுக்கலாம். ஏதாவது ஏதோ ஒரு கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறான், அதை குடித்தான், பத்து பேர் செத்து போயிட்டான் அப்படின்னா அந்த மாதிரி சொல்லலாம். இதில் தோண்ட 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 துருவை பார்க்கும்போது மாநில சிபிசிஐடி விசாரணையிலேயே பல உண்மைகள் தெரிய வருது. இன்னும் இப்போ இதோடு முடிஞ்சிட போகிறதில்ல. ரெண்டாவது, இப்போ மாநில சிபிசிஐடி விசாரணை செய்யும்போது சில பேர் எல்லாரும் பிடிபடும், எல்லார் மேலேயும் சந்தேக நெட்வொர்க், சந்தேக வலை பின்னப்படும். அதில் என்ன சிக்கல் அப்படின்னா, இதில் யாராவது மாநில அரசுக்கு முக்கியமானவர்கள், அதிகாரிகள் அல்லது ஆட்சியாளர்களோடு சம்மந்தப்பட்டிருக்காங்க, நெருங்கி இருக்காங்க அப்படின்னா அவங்களெல்லாம் காப்பாற்றுறதுக்கான அனைத்து விதமான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும்.
ம்.
இந்த நீங்கள் கேட்டதுனால் ஒரு கருத்தை சொல்கிறேன். அப்போ பலிகடாவாக சில பேர் ஆக்குவாங்க. யார் ஆக்குவாங்க தெரியுமா?
அதிகாரிகள். அதிகாரிகள்.
அதிகாரிகள். அது ஒரு பக்கம். இந்த க இந்த கள்ளச்சாராயத்தோட பாக கள்ளச்சாராயம் வந்து கல்வராயன் மலையில் கிடச்சிது, ஜவ்வாது மலையில் கிடச்சிது, அந்த மலையில் கிடச்சிதுன்னு உண்மையாகவே அதுதான். இரு காடு ப மறைவிடங்களில் தான், மறைவான ரகசியமான இடங்களில் தான் இருக்கும். அங்கே தேவையில்லாமல் அல்லது ஒருத்தர் தப்பு பண்ணால் பத்து பேர் ஹேரஸ் பண்ணுகிற ஒரு சூழல் உருவாகும். யாரைன்னா கல்வராயன் மலையோ ஜவ்வாது மலையோ அந்த பல்வேறு ம மலைப்பகுதிகளில் வசிக்கிற ட்ரைபல்ஸ், பழங்குடியினர், விவசாயிகள், இவர்கள் மீதான ஹாரஸ்மெண்ட்டு நடக்கும். கணக்கு காட்டணுங்கிறதுக்காகவே பத்து பேரை கைது பண்ணிட்டோம் அப்படின்னு அரசாங்க முதலமைச்சரோ அதிகாரிகளோ அமைச்சர்களோ தெரிவிக்கிறதுக்கு கணக்கு காட்டணும்ல, நாலு பேரை தப்பு வச்சுட்டா நாற்பது பேர் பிடிக்கிறதுக்கு அப்போது அப்பாவிகள்லாம் மாட்டிப்பாங்க. இந்த வேறு விபரீதம் இருக்குது, சாதாரணம் இல்லை. இப்போ அதில் வந்து விசாரணை பண்ணும்போது இப்போ இப்போ நேற்றைய தினம் சில சம்பவம் நாளேடுகளில் வந்திருக்கு. ஒரு நபர் என்ன பண்ணிருக்கார், அவர் பேர் சிவகுமார். அவர் வந்து மாதேஷ் என்பவருக்கு அவர் தான் வந்து கள்ளச்சாரத்து மெத்தனால்லாம் சப்ளை பண்ணியிருக்கார் கள்ளக்குறிச்சிக்கு மாதேஷ்.
இன்ஃபேக்ட் மெத்தனால் சப்ளைல வந்துட்டு சில பேர் சொல்கிற விசாரணையில் தெரிகிற விஷயம் என்னன்னா, இதுக்கு லாஸ்ட் இயர் நடந்த இன்சிடென்ட் அப்பையும் சப்ளை இவங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ, நல்லா சொன்னீங்க, கரெக்டாக சொன்னீங்க.
ஆ.
அப்போது சென்ற முறை நடந்த கள்ளச்சாராய சாவுல சம்பந்தப்பட்டவர்கள் தாரா ஃப்ரீயாக இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். அவங்க மேலே எந்த விதமான நடவடிக்கை பாயலைன்னு அர்த்தம். ரூட் காஸ் என்னன்னு கண்டுபிடிக்கலன்னு அர்த்தம். இன்னொரு விஷயம், சென்ற முறை நடந்த சம்பவத்துக்கு உயர்நீதிமன்றம் பல்வேறு கண கேள்விகளை எழுப்பியிருக்கு, சந்தேகங்களை எழுப்பியிருக்கு, அறிவுறுத்தல்களை சொல்லியிருக்கு, எச்சரிக்கைகளையும் விடுத்திருக்கு. உதாரணத்துக்கு போன வருஷம் நடந்த சம்பவத்துக்கு சிபிசிஐடி வழக்கு விசாரணை போட்டீங்க, என்ன ஃபாலோஅப் கேட்டிருக்கு. அதுக்கப்புறம் தடுப்பதற்கான என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, எத்தனை பேரை கைது பண்ணீங்க, எத்தனை வழக்குகள் போட்டிருக்கீங்க, இந்த மாதிரி அடுக்கடுக்காக பல கேள்விகளை கேட்குது உயர்நீதிமன்றம். இதுக்கு அரசாங்கத்தோட பதில் என்னன்னு இதுவரையும் தெரியல. இவ்வளோ பேரை அரெஸ்ட் பண்ணிட்டோம், இத்தனை இடங்களை பிடிச்சிட்டோம், இவ்வளோ ரெய்டு நடத்தினோம். வேலூர்லேருந்து க நடந்த சம்பவம் கள்ளக்குறிச்சி, திடீர்னு வேலூர்லேருந்து ஆயிரக்கணக்கான லிட்டர் க கள்ளச்சாராயம் பறிமுதல். அப்போ ஒரே நாள் ராத்திரியிலேயே ஆயிரக்கணக்கான கள்ளச்சாராயம் கிடைக்குமா? திடீர்னு கிடைக்குமா? அப்போ இவ் ஒரு ஆயிரக்கணக்கான கள்ளசாராய பேரல்கள் கிடைக்குது, அதில் க கள்ளசாராயம் தொடர்பான கெமிக்கல்லாம் கிடைக்குது அப்படின்னா திடீர்னு ஒரு நாளில் வந்திருக்குமா? அது எவ்வளோ காலம் நடந்திருக்கு? அப்போ இதெல்லாம் தெரியாமலா இருக்கும்? உள்ளூரில் இருக்கிற கிராம அலுவலர்கள், காவல்துறை அதிகாரிகள், ஆட்சியாளர்கள், சம்மந்தப்பட்ட க கவுன்சிலர்கள், வட்ட மாவட்ட அரசியல்வாதிகள், உங்களுக்கெல்லாம் தெரியாமல் இருக்குமா? இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இது இப்போ வேலூர் வந்தாச்சு. தினமும் நாளேடுகளை செய்தி பார்க்குறோம். இந்த மாவட்டத்தில் இவ்வளோ சாராயம் பிடிபட்டது, அந்த மாவட்டத்தில் அத்தனை பேர் பிடிபட்டார்கள். இந்த கதைன்னா திடீர்னு ஒரு நாள் நடக்குமா? என்ன விந்தையாக இருக்குது?
இல்லை, இந்த அதிகாரிகளுக்கு தெரிஞ்சே இப்படி நடக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு அவங்க இதை அலோவ் பண்றாங்களா இல்லை அரசோட குறுக்கீடு அப்படிங்கிறது இருக்கா சார்?
ரெண்டாவது தான், எல்லா அதிகாரிகளும் வந்து அலோவ் பண்ணுறாங்கன்னா அதிகாரிகள் மேலே தவறு இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். சிலர் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கிறார்கள். நாளேடு இப்போ பல ஊடக செய்திகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சில அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தால், நடவடிக்கை எடுக்கப்பட்ட பிறகு ஒரு தகவல் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்து மேலிடத்துக்கு சொல்கிறாங்க, மேலிடம் கவனிக்காமல் இருக்குது, அல்லது இதை வந்து கண்டுக்காமல் இருங்க, விட்டுடுங்க அப்படின்றாங்க. அப்போ யார் அந்த மேலிடம், யார் யாருடைய அழுத்தத்தின் காரணமாக இப்படி பேசுது? அந்த அந்த அழுத்தம் தந்தவர் யார்? இது மாதிரி எவ்வளவு கேள்விகள் இருக்குது. இன்னொன்று, ஒரு சமூக விரோத சம்ப சம்பவங்கள்லாம் இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் யாரையும் தனிப்பட்ட ப்ளேம் பண்ணக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. இது அரசியல்வாதிகளை இந்த சமூக விரோதிகள் கைக்குள்ளே போட்டுப்பாங்க. அரசியல்வாதிகள் அத்தனை பேருமே மனசாட்சியோடு இருந்து தயவு தாட்சியம் இல்லாமல் இந்த மாதிரி சமூக விரோதிகள் உள்ள தள்ளணும், உள்ள தள்ளி கடுமையான தண்டனை கொடுக்கணும். அதை செய்கிறாங்களான்னா இல்லை. என்ன பண்ணுவாங்க இந்த இந்த சமூக விரோதிகள்லாம்? இந்த வருஷம் இந்த இந்த ஆட்சியிலேருந்து இந்த ஆட்சியினோட வேட்டிக்கரையை மாற்றிப்பாங்க. அடுத்த வருஷம் அடுத்த முறை வேறு ஒரு ஆட்சி வந்தால் அந் அந்த கட்சியினுடைய வே கரை வேட்டி மாட்டிப்பான். இப்போ இவங்கெல்லாம் நிரந்தரமாக இருக்காங்க. ஆக இதெல்லாம் தடுக்கிறதுக்கான இந்த அப்பா இதெல்லாம் யூ மறைமுகமாக கண்டும் காணாமல் இருக்கிற எந்த கட்சிகளுமே இந்த சமூக விரோத கட்சிகளாக தான் நான் பார்க்க முடியும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நேற்று சொன்ன ஒரு த பிடிபட்டவர் வந்து போலியாக ஒரு ஹோட்டல்காரர்கிட்டேருந்து ஜிஎஸ்டி நம்பர் வாங்கியிருக்கு. உன்னோட ஜிஎஸ்டி நம்பர் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு என்ன பண்ணியிருக்காரு அந்த ஹோட்டல் க அவர் வந்து ஏதோ ஒரு கெமிக்கல் தின்னர் எனப்படும் கெமிக்கல், அவர் கட்டடத்துக்கோ வேறத்துக்கோ பயன்படுத்துகிற தின்னரை தான் ரெகுலராக வரவழைக்கிறார். ஏதோ ஒரு இடத்துல இந்த ஒரு இடத்துல வாங்கி இன்னொரு இடத்துக்கு விற்பனை செய்வாங்க. இடையில அதுக்கான கமிஷன் எடுத்துப்பாங்க, அதுக்கான ஜிஎஸ்டி கட்டுவாங்க. இதெல்லாம் நடைமுறை, சாதாரண சிம்பிள் ப்ராசஸ்ஸு. தின்னருங்கிற அந்த பயன்படுத்தப்பட வேண்டிய பொருளை வாங்கி அந்த நபர் ஹோட்டல் நண்பர்கிட்ட ஹோட்டலில் வச்சுருப்பார், ரெகுலராக வச்சுருக்கார். யாருக்கும் ஒன்றும் சந்தேகம் தோணாது. அங்கே பணியாற்றுறவர்களுக்கோ அங்கே வர்றவங்களுக்கோ இப்போ அல்ல காவல்துறை அதிகாரிகளுக்கோ அந்த ஓனருக்கோ தெரியாது. அது மாதிரியே நடந்திருக்கு. ஒரு பத்து பதினஞ்சு நாள் நடந்திருக்கு. எவ்வளோ நாள் நடந்தது தெரியல. திடீர்னு ஒரு நாள் மெத்தனால் வந்து இறங்குது. தொடர்ந்து ஒரு பொருள் வந்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒன்றுமே இல்லை, பெயிண்ட்டு பெயிண்ட் பாக்ஸே வந்து தினம் கொண்டு வரேன், ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு குளிர்பானம் ஒரு பாட்டில் தினம் கொண்டு வந்து வைக்கிறேன்.
அருந்தரை இல்லை சப்ளை பண்ணுறேன், எத்தையோ பண்ணுறேன்னு வச்சுங்களேன். ஒரு இருபது நாள் ஒரு குளிர்பானத்தை கொண்டு வரோம். அதே குளிர்பானத்தில் விஷ சாராயமோ கள்ள சாராயமோ பிராந்தியோ கொண்டு வந்து தடை செய்யப்பட்ட மதுபானம் கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கு தெரியும்? சரி வழக்கமாக கொண்டு வர்றது தானே அப்படின்ற மாதிரி விட்டுட்டாங்க. அதை கள்ளக்குறிச்சியில் இந்த கண்ணுக்குட்டி என்ற நபருக்கு விற்றுருக்காங்க. அங்கே ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஒரு கண்ணுக்குட்டின்றவரோ அவர் தம்பி அவரோட ஒய்ஃபை அரெஸ்ட் பண்ணி முடிஞ்சு போடுறதில்லை. அப்படியே கள்ளச்சாராயம் ஒழிக்கப்படும் ஒழிக்கப்படாது, ஒழிக்கப்பட முடியாது. ரூட் காசு நீங்கள் வேறு புடுங்கலை, கிளையை மட்டும் கட் பண்ணிவிட்டு இலைகளை மட்டும் பறித்து போட்டு நடவடிக்கை எடுத்ததாக பட்டியல் அளவுக்கு படிக்கிறீங்க சட்டப்பேரவையில். மிகப்பெரிய ஆபத்து.
இப்போ வந்து சிபிசிஐடி விசாரணை நடந்துட்டு இருக்கு சார் இந்த கள்ளச்சாராயம் இஷ்யூல. நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்துட்டு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சிபிஐ விசாரணைக்கு வந்துட்டு ம் கேட்டிருக்காங்க.
எல்லா அரசியல்வாதிகளும் கேட்டிருக்காங்க.
ஸோ இந்த சிபிஐ விசாரணைக்கு வந்துட்டு ஸ்டேட் கவர்மெண்டோட ஒப்புதல் அப்படிங்கிறது அவசியமா? இந்த
கண்டிப்பாக, அதாவது நடைமுறைப்படி ஸ்டேட் கவர்மெண்ட் மாநில அரசினோட ஒப்புதல் அவசியம் என்று கண்டிப்பாக இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு மிகப்பெரிய சமூக பேராபத்து. அப்படி இருக்கும்போது நீதிமன்றத்தை அணுகிறது, அதிமுகவினர் வந்து நீதிமன்றத்தை அணுகுவதாக சொல்லிருக்கேன். ஏன் பாமக ராமதாஸ் தான் முதல்ல சிபிஐ வழக்கு விசாரணை தேவைன்னு கேட்டிருக்காரு, பாரபட்சம் இல்லாமல். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, மெத்தனால் பாண்டிச்சேரியிலேருந்து வந்துட்டு ஆந்திராலே வந்துன்னா பல மாநிலங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு, அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஏஜென்சி தான் பொருத்தமாக இருக்கும்னு அவர் சொல்கிறாரு. லாஜிக்கலாக பாயிண்ட்டு இதெல்லாம். இப்போ அந்த அந்த மாதிரி செய்வதற்கு வழக்கு உயர்நீதிமன்றம் அடை அணுகிறார்கள். உயர்நீதிமன்றமோ உச்சநீதிமன்றமோ அது எந்த நீதிமன்றமோ சிபிஐ விசாரணை நடத்தணும்னு சொல்லிட்டாங்கன்னா மீற முடியாது. மாநில அரசினோட ஒப்புதல் பெறுவது வேறு. என்ன மாதிரியான விஷயங்கள்னால் அரசியல் ரீதியாக எடுக்கப்படுகிற நடவடிக்கைக்கு தான். உதாரணத்துக்கு ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு மந்திரி வீட்டில் ரெய்டு பண்ணுறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்க, கைது செய்கிறாங்க, வேறு ஏதாவது சட்டபூர்வ நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா அப்போ மாநில அரசோட ஒப்புதல் தேவை. இது ஒரு சமூக பிரச்சனை, மிகப்பெரிய ஆபத்து எல்லா அரசாங்கத்துக்கும், எந்த அரசாங்கமும் இல்லை, என் தமிழ்நாடு மட்டுமில்லை, பிற மாநிலங்களுக்கும் சரி, தமிழ் இப்போது ஆட்சி செய்பவர்களுக்கு எப்போது ஆட்சியில் வருபவர்களுக்கும் சரி. ஆகையினால சிபிஐ விசாரணைக்கு வருவது என்ற கேள்வி கோரிக்கை நியாயமானது. அதை நிறைவேற்ற வேண்டியது கடமையினோடு கடமை தமிழக அரசுக்கு உண்டு.
அதற்கு அடுத்து வந்து நீட் முறைகேடுகள் பற்றி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியோட டிரெக்டர் ஜெனரலை வந்து பதவியிலேருந்து நீக்கியிருக்காங்க. ஸோ ஒருத்தரை பதவியிலேருந்து நீக்கிறாங்க அப்படின்னா அங்கே ஏதோ முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு தானே சார் அர்த்தம்?
கண்டிப்பாக முறைகேடுகள் நடந்திருக்கு. இது இதுக்கு வந்து ஒரு டைரக்டர் ஜெனரல் என்ன பதவியிலேருந்து நீக்குதல், அதை சஸ்பெண்ட் பண்ணுதல் போன்ற நடவடிக்கைகள் வந்து இப்போ தீர்வாகாது. இதில் ஏதோ ஒரு மிகப்பெரிய சிஸ்டம் கோளாறு இருக்குது. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். இங்கே இந்த நீட்டுன்னு தான் பிர சொல்கிறாங்க. நீட் மட்டுமல்ல, எல்லா தேர்வு முறைகளிலுமே ஏதேனும் இந்த மாதிரியான கோளாறுகள் நடக்குது. என்னென்ன கோளாறுகள் பிரதானமாக நடக்கும்னா, இப்போ நடந்தது இல்லையா, இதில் தேர்வு த வினாத க கசிதல், லீக்கேஜ் ஆஃப் கொஸ்டின் பேப்பர்ஸ், அப்புறம் விடைத்தாள்கள் ஆன்சர் பேப்பர் களவு போதல், களவு போயிடும், காணாமல் போயிடும். அப்புறம் திடீர்னு வந்து கட்டு வச்சுருப்பாங்க. அது யார் எடுத்தாங்க, எங்கே பண்ணாங்க, அதை எதை டேம்பர் பண்ணாங்கன்னு தெரியாது. மூன்றாவது தே மா மாஸ் காப்பிங் ஒன்று தெரியும். ஒரு ஹாலில் ஐம்பது பேர் எழுதுறாங்கன்னா ஐம்பது பேர் காப்பி அடிச்சிடுவாங்க. இன்விஜிலேட்டரால் ஒன்றும் பண்ண முடியாது. அது மூன்று மிக அது ஒரு மிக மிக ஆபத்தானது. நாலாவது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பையனுக்கு மேலே இன்னொருத்தன் உட்காந்து எழுதாது, வசூல் ராஜா படத்தில் பார்த்த மாதிரி மாதிரி இந்த மாதிரியான சிஸ்டம்லாம் இது நீட்டுக்கு ஒரு தேர்வுக்கான மட்டும் இல்லை. ஏன் நீட்டுக்கு அதிகமாக நடக்குது, நமக்கு எக்ஸ்போஸ் ஆகுது அப்படின்னா, நீட்டை தேர்வு பெற்றால் எம்பிபிஎஸ் படிக்கலாம், எம்பிபிஎஸ்லேயும் எழுதுறான் இல்லையா, எம்பிபிஎஸ் கோர்ஸில் சேர்றாங்க, அங்கேயும் தேர்வு இருக்க இருக்கும் இல்லையா, அதுலேயும் வந்து தேர்வு எல்லா விதமான சிஸ்டம் இருக்குல்ல. இது இதிலேயே திருட்டுத்தனமாக இப்போ திருட்டுத்தனம் பண்ணி வர்றவன் அதுலேயும் அதே திருட்டுத்தனத்தை கையாளுவான். ஈஸியாக முடிச்சுட்டு எம்பிபிஎஸ் ஒரு டாக்டர்னு ஸ்டெத்தஸ்கோப் மாட்டின்னு ஒரு ஏதோ கிளினிக் நடத்துவான். மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய ஆபத்து. எத்தனை உயிர்கள் பலியாகுமோ, எத்தனை உயிர்கள் பாதிக்கப்படுமோ தெரியாது. ஆக இதெல்லாம் வடநாடுகளில், வட மாநிலங்களில் அதிகமாக நடக்கும். வட மாநிலங்களை பொறுத்தவரையில் என்ன பிரச்சனை அப்படின்னா, மக்கள் தொகை ஒன்று, தேவையில்லாமல் பணப்புழக்கம் சமூக விரோத விரோதிகள் கையில் இருக்கும், அவங்க என்ன வேணால் செய்யக்கூடியவங்க. இதெல்லாம் வட மாநிலங்களில் இருக்கிற மிகப்பெரிய கோரான பிரச்சனை. மக்கள் தொகையே காரணமாக தான் இது இருக்குது. அவங்க வடநாட்டு அரசியல்வாதிகளுக்கு இந்த தெரியலை, மிக விபரீதங்கள் நடக்கும். குவாக்ஸ் என்ற போலி டாக்டர்ஸ் எல்லாம் வட டெல்லியில் உண்டு. கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பர்சன்ட், நாற்பது விழுக்காடு, நூறு டாக்டர் எடுத்திங்கன்னா அதில் நாற்பது விழுக்காடு வந்து போலி டாக்டர். டெல்லியில் நான் நான் இருந்திருக்கேன், அதனால் சொல்லேன். தென் மாநிலங்களில் அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் படிச்சிருக்காங்க, இயல்பாக படிச்சிருக்காங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த முறைகேடுகள் எல்லா தேர்வுகளுமே நடக்கும் என்பதனால் இந்த சிஸ்டத்திலே நடைமுறை, தேர்வு நடைமுறையிலே நிறைய மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும். உண்மையான டெஸ்ட்டு எப்படின்னா, அவன் வந்து என்ன படிச்சிருக்கான் தெரிஞ்சு மார்க் வாங்கிட்டா போகிறோம், இவ்வளோ மார்க் வாங்கிட்டா அவனுக்கு இந்த டிகிரி, இவ்வளோ மார்க் வாங்கிட்டா அவனுக்கு அட்மிஷன் என்கிற இல்லாமல் ரியலாகவே அவன் என்ன நான் டெஸ்ட்டில் அவன் என்ன அந்த சப்ஜெக்டை புரிஞ்சிட்ருக்கான், எப்படி கையாளுறான் என்கிற அறிந்து என்பதை அறிந்து கொள்வதற்கான ஒரு நடைமுறை கொண்டு வரணும்.
சார், நீங்கள் சொல்கிற மாதிரி மக்கள் தப்பு செய்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம், இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி நடத்துகிற யூஜிசி நெட்டையும் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க, நீட் பிஜியையும் வந்துட்டு இப்போ கேன்சல் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் எக்ஸாம் இருக்கிறதுக்கு ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கேன்சல் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து ட்ராவலிங்கில் இருக்கும் போது தெரிஞ்சிருக்கு. ஸோ அந்த சிஸ்டம் வந்துட்டு அதுவே ஒரு கொஸ்டினபிளாக இருக்கே சார்.
அதாம்மா நீ வந்து ஒரு கடைசி நிமிஷம் டெஸ்ட்டு இதெல்லாம் பாதிக்கப்படுறது யார்? மாணவர் தான்.
மாணவர்கள் தான் கண்டிப்பாக.
எவ்வளோ மன உளைச்சல். நீங்களே ஒரு தேர்வுக்கு தயாராகும் போது திடீர்னு டெஸ்ட்டு, ஐயோ நல்லா படிச்சுட்டு இருந்தோமே அப்படி. இப்போது என்னென்னா, எதோ இது இது வந்து ஒரு ஒரே ஏதோ ஒரு நிகழ்வை வச்சுக்கிட்டு நம்ம சொல்ல முடியும். இப்போ சொசைட்டிலே பல்வேறு மாற்றங்கள் கொண்டு வரணும். ஒரு க ஒரு கல்வியில் ஒரு மாணவனுக்கு எந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்குது, அந்த மாணவன் அந்த கல்வி தொடர்பான விஷயங்களை எப்படியெல்லாம் கிரகித்துக் கொள்கிறான், எப்படியெல்லாம் தன்னுடைய நாலெட்ஜை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறான், தன்னுடைய அறிவாற்றலை எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறான், அந்த அறிவாற்றலை கொண்டு பயன்படுத்துகிற கல்வியை எந்த அளவுக்கு சமூகத்துக்கு பயன்படுத்துகிறான், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதற்கான ஒரு சிஸ்டம் வந்து இங்கே கொண்டு வரல. இன்னும் தேர்வு முறைங்கிறது பிரிட்டிஷ் காலத்தில் கொண்டு வந்து அதே எக்ஸாமினேஷன், கொஸ்டின் பேப்பர் கொடுப்பான், ஆன்சர் எழுதுவான், அதில் பத்து மார்க்கு பத்து கேள்வி சரியாக இருந்தால் மார்க் வாங்குவான், மார்க் வாங்கணுன்னு உனக்கு அட்மிஷன் அல்லது வேலை வாய்ப்பு, இதே லெவலில் போயிட்டுருக்கு. இது மிக மோசமானது. இது மத்திய, அதாவது ஒரு நீட் நடந்து நீட் மட்டும் இல்லைம்மா, யூபிஎஸ்சி தேர்வுகளில் முறைகேடுகள் நடந்திருக்கு, மாநில அளவிலான அரசு பணி தேர்வுகளில் முறைகேடுகள் நடந்திருக்கு, பொது தேர்வுகள் போர்டு எக்ஸாமினேஷன்ஸில் முறைகேடுகள் நடந்திருக்கு, சிபிஎஸ்சி தேர்வுகளில் கூட முறைகேடுகள். இதெல்லாம் ஓவர் பீரியட் ஆஃப் டைம் ஒரு இருபது முப்பது ஆண்டுகளாக இந்த மாதிரி மோ மோசமான நடைமுறைகள் இருக்குது.
சார், நீங்க சொல்ற மாதிரி நிறைய முறைகேடுகள் நடந்துட்டு தான் இருக்கு. அதை வந்து நீங்களே சொல்றீங்க, பீகார், சத்தீஸ்கர் இந்த மாதிரி மாநிலங்கள்ல தான் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நூறு பேருக்கு நாற்பது பேர் வந்துட்டு குவாக்ஸ் அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இந்த தென்னிந்தியாவிலையும் நம்ம தமிழ்நாட்டிலையும் வைக்கிற ஒரு பாயிண்ட் என்னன்னா, ஒரு ஒரு ஷர்ட் சைஸ் வந்து எல்லாத்துக்கும் ஃபிட் ஆகுது அந்த மாதிரி மாடல் அப்படின்னு இல்லாமல் நம்ம மாணவர்கள் கரெக்டாக தானே இருக்காங்க, அவங்க ஏன் இதனால பாதிக்கப்படணும் அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அங்கே தானே ஒரு பிரச்சனை வருது நீட்டு.
அது அது நீங்கள் சொல்ல வர்றது இப்போ நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, நீட்டுனால பாதிப்புங்கிற அந்த கோணத்தை எடுத்துகிட்டு போகிறீங்களே, அதுதானே சொல்கிறீங்க?
ம் இல்லை, நீட்டுனால பாதிப்பு, அது நடக்கிற முறைகேடுகள் கூட வட இந்தியாவில தானே பெரும்பாலும் நடக்குது. அதனால ஏன் இங்கே இருக்க மாணவர்கள் பாதிக்கப்படணும்?
அது அது இந்த கேள்வி ரொம்ப வேலிட் கொஸ்டின். நீங்கள் வந்து இது வடநாட்டில் செஞ்சவன் தப்புனால தென்னாட்டவர்களும் பாதிக்கிறாங்க, அவங்களும் மறுபடியும் எக்ஸாமினேஷன் எழுதணும் அல்லது ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னு நியாயமான கேள்வி. அதனால தான் சில தரப்பினர் வந்து யோசித்து என்ன சொல்கிறாங்க, கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கே விடலாம் அப்படிங்கிற ஒரு அணுகுமுறை. அது விவாதிக்க வேண்டிய விஷயம்தான். அது வந்து மு முற்றிலும் புறந்தள்ள வேண்டிய அவசியம் இருப்பதாக நான் கருதவில்லை. ஏனென்றால் கடந்த பல ஆண்டுகளாக காமராஜர் காலத்திலலாம் தமிழ் கல்வி வந்து தமிழ்நாடு ஸ்டேட் லெவலில் தான் இருந்தது. அதனால தான் இம்ப்ரூவ் ஆச்சு. அண்ணா காலத்தில் தமிழ்நாடு க கல்வி என்பது மாநில பட்டியலில் இருந்தது, அதனால தான் இம்ப்ரூவ் ஆச்சு. அப்போ போட்ட விதை தான் இப்போ விருட்சமாக இருக்குது. நல்லா கவனிக்கணும். அப்போது உருவான இந்த சிஸ்டம் நடைமுறை தான் இன்றைக்கும் அது பெரிய பலனை தந்து கொண்டிருக்குது. அண்ணாவும் காமராஜரும் பெரியவர்கள், மூ மிக மூத்த தலைவர்கள், அவர்கள் அந்த காலத்தில் போட்ட விதை தான் இப்போது கல்வி விருட்சமாக ஆலமரமாக வளர்ந்திருக்கிறது. ஒரு பீரியட் ஆஃப் டைம், ஒரு ஐம்பது அறுபது வருஷத்தில். அப்படின்னா அந்த சிஸ்டத்தை எப்படி மாற்றணும்னா, இது மா ஒன்று மாநில லெவலில் விட்டுடணும். இதை அந்த நீட்டை எதிர்க்கிறாங்கல்ல தமிழ்நாட்டில், அவங்களுடைய பிரதான கோரிக்கைகளில் ஒன்று வந்து எத்தனையோ தேர்வுகள், எதுக்கு இவ்வளோ தேர்வுகளை ஸ்ட்ரெஸ் பண் கொடுக்குறீங்க, மாணவனுக்கு மன அழுத்தம் தர் தர்றீங்க? அவன் தான் இப்போ எக்ஸா ப்ளஸ் டூ மார்க் வாங்கிட்டான், ப்ளஸ் டூவில் பாஸ் பண்ணிட்டான், அதை வச்சுக்கிட்டு நீங்கள் எம்பிபிஎஸ் சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பார்வை, நல்ல பார்வை, லாஜிக்கு தான். ஆனால் நீட்டை வந்து தேசிய அளவில் ஒட்டு மொத்தமாக பார்க்குறாங்க. தேசிய அளவில் எந்த தேர்வாக இருந்தாலுமே அது வந்து ஃபுல் ப்ரூஃப், குறைபாடு இல்லாத தேர்வாக இருந்தால் பிரச்சனை இல்லை. குறைபாடுகளோடு இருக்கும்போது கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. ஆகையினால தான் வடமாநிலத்தவர்களால் ஏற்படுகிற சிக்கல்கள் தென் மாநிலத்தவர் பாதிக்கப்படுறது.
லோக்சபாவோட முதல் கூட்டம் அப்படிங்கிறது நடக்கவே இருக்கு. இன்ஃபேக்ட் அதில் ப்ரோட்டம் ஸ்பீக்கராக யாரை தேர்ந்தெடுக்குது அப்படிங்கிறதுலே ஒரு பிரச்சனை இருக்கு. அதனோட பின்னணி அப்படிங்கிறது என்ன சார்?
இடைக்கால சபாநாயகர் என சொல்லப்படும் ஒரு நபரை தேர்ந்தெடுப்பதில் ஒரு சாதாரண ஒரு விஷயம். அதாவது இப்போ தான் மக்களவை தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. நானூற்றி அதாவது சாரி ஐநூற்றி நாற்பத்தி மூன்று உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு பதவி பிரமாணம், எம்பியாக பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்காக ரெண்டு நாட்கள் மக்களவை கூட்டத்தை நடத்தணும் இல்லையா? அதுக்கும் ஒரு ஒரு சபாநாயகர் தேவை.
இல்லை சார், லாஸ்ட் டைம் ஒரு ஸ்பீக்கர் இருந்திருப்பாங்களா சார், ஓம் பிர்லா அவங்க இருந்தாங்க. அவங்களே தானே ஃபர்ஸ்ட் செஷனுக்கும் இது பண்ணுவாங்க?
இல்லை, தேர்தல் வரையில் தான்.
இல்லை அப்படி ஓகே.
அவர் தேர்தலில் போட்டியிடலைன்னா, இப்போ தேர்தலில் போட்டிட்டு வர்ற வந்திருக்காரு, அவர் தான் வரணும்னு அவசியம்.
ம்
சட்டம், அரசியல் சட்டம் அப்படி சொல்லலை. ரெண்டாவது, ஓம் பிர்லா நிரந்த நீண்ட காலமாக எம்பிஆர் இருந்தாரா கே கேள்விக்குறி. நீங்கள் சொல்கிற இப்போ வந்து பர்துர்ஹரி ம மகதாப் என்பவர் ஒரிசாவை சேர்ந்தவர், ஏழு முறை தொடர்ச்சியாக எம்பியாக இருந்திருக்கார், நீண்ட காலம் தொடர்ச்சியாக அவையினுடைய உறுப்பினராக இருந்திருக்கார். சுரேஷ் குன்னக்கல் அப்படிங்கிற கேரளத்தை சேர்ந்தவர் வந்து அவரும் எட்டு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டதாக வந்திருக்க சரியானதான். ஆனால் ஆளும் தரப்பினர், ஆளுங்கட்சி என்ன சொல்கிறதுன்னா, அந்த சுரேஷ் வந்து தொடர்ச்சியாக இல்லை, ஒரு பிரேக் இருக்குது, ஆனால் பர்துராரி வந்து தொடர்ச்சியாக இருந்திருக்காருன்னு ஒரு ராத வாதத்தை வைக்கிறாங்க. ஆனால் இது வந்து தேவையே இல்லை. ஏன்னா அந்த இடைக்கால சபாநாயகரோட பதவி ரெண்டு நாள் தான், இன்றைக்கும் நாளைக்கும் தான். ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம் எம்பிகளுக்கும் பதவி பிரமாணம் செஞ்சு முடிச்சு வச்சா முடிஞ்சு போச்சு கதை. அதுக்கப்புறம் அந்த பதவிக்கு எந்த விதமான வேல்யூவும் கிடையாது. நிரந்தரமாக ஒரு ம மக்களவைத் தலைவர் ச சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்படும் படுவார். அதையும் இவர் நடத்தி முடிச்சுடுவார், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்ன இருக்குது? ஆகையினால் இந்த ஒரு சாதாரண ரெண்டு நாள் பதவிக்காக வந்து இவ்வளோ சண்டை போட்டது, க கரு முரண்பாடுகளோட அரசியல் நடத்துவது வேடிக்கையாகத்தான் இருப்பதாக நான் கருதுகிறேன்.
அதுக்கடுத்து ப்ரோட்டம் ஸ்பீக்கர் பற்றி பேசியிருந்தோம். இருபத்தி ஆறாம் தேதி வந்துட்டு புது சபாநாயகரை தேர்ந்தெடுப்பாங்க. இந்த முறை வந்துட்டு பாஜகல இருந்தே சபாநாயகரை தேர்ந்தெடுப்பாங்களா, இல்லை கூட்டணி கட்சியாக இருக்க தெலுங்கு தேச பார்ட்டி இல்லை ஜேடியூ அவங்கலேருந்து யாராவது சபாநாயகரை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக பாஜக வந்து பெரும்பான்மை பலம் உள்ள கட்சி என்பதனால பாஜக கட்சியை சேர்ந்தவர் தான் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்படக்கூடும். துணை சபாநாயகர் பதவிக்கு தெலுங்கு தேசம், நிதிஷ்குமாரோட ஐக்கிய ஜனதாதள் கட்சியை சேர்ந்தவர்கள் தேர்ந்தெடுக்கப்படக்கூடும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
துணை சபாநாயகர் எதிர்கட்சியிலேருந்து தான் சார் வருவாங்க இல்லையா?
இல்லை, அப்படி வரணும் மரபு கிடையாது. விட்டு கொடுப்பாங்க அவ்வளோதானே தவிர மரபு கிடையாது. மாற்றுக் கட்சிங்கிறதுனால இருக்கலாம், அல்லது இவங்க அரசாங்கம் என்ன நினைக்கிறதுன்னு தெரியாது. ஒருவேளை வாஜ்பாய் காலத்தில் வந்து ஜிஎம்சி பாலயோகி தெலுங்கு தேச கட்சியை சேர்ந்தவர் சபாநாயகராக இருந்தார். அவர் ஒரு விபத்தில் இறந்து போனோடனே மனோகர் ஜோஷி சிவசேனை கட்சியை சேர்ந்தவர், அவர் சபாநாயகர் இருந்தார். பாஜக தலைமையிலான கூட்டணியில் கூட மாற்றுக் கட்சியினர் ஸ்பீக்கராக இருந்திருக்காங்க. ஒருவேளை அந்த மரபை கடைப்பிடித்தால் ஒன்று தெலுங்கு தேசம் அல்லது நிதிஷ்குமாருக்கு நிதிஷ்குமார் கட்சியை சேர்ந்தவருக்கு ம அந்த ஸ்பீக்கர் பதவி தரக்கூடும். அப்படி பெற்ற அப்படி அவ அவர்களுக்கு அளிக்கப்பட்டால் துணை சபாநாயகர் பதவி வேறொருக்கு அதை மாற்று எதிர்கட்சியின் சேர்ந்தவர்களுக்கு தரக்கூடும். ஆனால் எதுவும் சொல்ல முடியாது. இப்போ கடந்த முறை தம்பிதுரை துணை சபாநாயகராக இருந்தார்னா காங்கிரஸுக்கு தோழமை கட்சியாக இருக்கும்போது தான் அவர் துணை சபாநாயகராக இருந்தார். அதனால் எப்படி சூழல் வரும் தெரியாது. அதுக்கு முன்னாடி ஜி லக்ஷ்மணன் என்பவர் துணை சபாநாயகராக இருந்தார். ஜி லக்ஷ்மணன் திமுகவை சேர்ந்தவர். காங்கிரஸ் பிரதமராக சிவராஜ் பாட்டீல், காங்கிரஸ் கட்சி இந்திரா காந்தி தலைமையில் ஆட்சி அமைத்த போது சிவராஜ் பாட்டீல் தான், பல்ராம் ஜாக்கரும் சிவராஜ் பாட்டீலும் காங்கிரஸ் சேர்ந்தவர் ஸ்பீக்கர். டெப்டி ஸ்பீக்கரை அதிமுக இருந்தார், தி திமுகவை சேர்ந்த ஜி லக்ஷ்மணன் இருந்தார்னா கூட்டணியில் இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது திமுக காங்கிரஸ் கூட்டணி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் திமுக அண்ணா அண்ணா திமுக காங்கிரஸ் கூட்டணி, அப்படி தான் நடைமுறை இருந்ததே தவிர அதுவும் கூட்டணி சார்ந்தவருக்கு தான் கொடுக்குறாங்களே, எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாதான் இதுவரையில் இல்லை. இந்த முறை தந்தாலும் தெரியாது.
இந்த முறை லோக்சபால எதிர்கட்சியோட ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. இரநூத்தி நாற்பது பேர் இருக்காங்க, கிட்ட இரநூத்தி நாற்பது பேர் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து எந்த மாதிரி பிரச்சனை எழு எழுப்பலாம் சார்? ஏன்னா வந்துட்டு இப்போ கிரிமினல் சட்டம் வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் நீட் பிரச்சனை இருக்குது.
கோடு
ஸோ எந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து அப்போசிஷன் எழுப்புவாங்க?
கண்டிப்பாக இந்த நீட்டு பிர விவகார பிரச்சனை எழுப்புவாங்க, பல்வேறு பிரச்சனைகள் எழுப்புவாங்க. இப்போ ஆளுங்கட்சியில் வந்து முன்பு போல் பலம் இல்லை. அதாவது ஆளுங்கட்சியை நான் சொல்கிறேன், ஆளும் கூட்டணியை சொல்லலை. இன்னமும் தே தேசிய ஜனநாயக கூட்டணி தான் பெரும்பான்மை பலத்தோடு முறைப்படி அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது பாஜக மட்டுமல்லாமல் பாஜகவோடு தோழமை கட்சிகள்லாம் சேர்ந்து அமைத்த கூட்டணி. இது வந்து வாஜ்பாய் காலத்தில் இருந்தது, முதல் முறையாக நரேந்திர modi அரசாங்கத்தில் இருந்தது. ஆனால் ரெண்டாவது முறையாக வந்து முந்நூற்றி மூன்று இடங்களே பாஜகவே பெற்றுவிட்டதால் அவர் த தன்னை தனி கட்சியாக தோன்றுகிறதே தவிர, நரேந்திர modi அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட போதும் கூட்டணி ஆட்சி தான். ராம்தாஸ் அத்தவாலே, அப்புறம் மற்ற சில அப்னாதளத்தை சேர்ந்தவர், இவங்க இல்லாமல் ம அமைச்சரவையில் இடம்பெற்றார்கள். ஆக தேசிய ஜனநாயக கூட்டணி தான் பெரும்பான்மை பாஜக தலைவர் கட்சியாக இருந்தது. இப்போ அது இல்லை. இப்போ அதுவும் இப்போ அதிகமான இடங்களை பெற்றது தான் பாஜக. கூட்டணி கட்சிகளோட ஒரு தோழமை கட்சிகளோட ஆட்சி அமைத்திருக்கிறது, அவ்வளோதான். ஆனால் முன்பு போல வேகம் இருக்காது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் எதிர்க்கட்சிகள் வலுவாக ஒன்றிணைந்து இருக்கிறார்கள். நிச்சயமாக பிரச்சனைகள் எழுப்புவார்கள், அரசின் கவனத்துக்கு கொண்டு வருவார்கள். அநேகமாக அரசு அரசு இந்த விஷயத்தில் அனுசரித்து போகும் என்று எதிர்பார்க்கலாம்.
உங்களோட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
பேசு தமிழா பேசுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.